இந்த உலகில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் நாட்களில் எத்தனையோ மனிதர்கள் பிறந்து வாழப்போகின்றார்கள். இவர்களின் அடையாளம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், இது be positive Tamil. இந்த உலகத்தின் எந்த மூலையிலும் எத்தகைய சூழ்நிலையிலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பவராக இருக்கலாம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். எந்த பதவி நிலையில், எந்த உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் எவ்வாறு என்றாலும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இந்த பூமியில் உங்களுடைய அடையாளம் எது? உங்களுடைய வாழ்க்கை முறையா? உங்களுடைய பெற்றோரா? நீங்கள் செய்கின்ற தொழிலா? உங்களுடைய நிறமா? இவற்றுள் எது உங்களுடைய அடையாளம்? வடிவாக சிந்தித்து பார்ப்பீர்களானால் விடை புரியும். இவ்வுலகிலே எடிசன் என்றதும் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருபவர் யார்? டோனி என்றதும் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருபவர் யார்? விஜய் என்றதும் உங்களுக்கு உடனே ஞாபகத்திற்கு வருபவர் யார்? இவ்வுலகிலே எத்தனையோ பேருக்கு விஜய் என்று பெயருண்டு. ஆனால் விஜய் என்றதுமே உங்களுக்கு முதலில் ஞாபகத்திற்கு வருபவர் நடிகர் விஜய். இவ்வுலகில் எத்தனையோ பேருக்கு டோனி என்று பெயர் உண்டு. ஆனால் டோனி என்றதும் உங்களுக்கு முதலில் ஞாபகத்திற்கு வருபவர் கிரிக்கெட் பிளேயர் மகேந்திர சிங் டோனி. எனவே ஆழமாக சிந்தித்து பாருங்கள். இவ்வுலகிலே ஒரு மனிதனுடைய அடையாளம் எது? அவனுடைய பெயர்தான் இவ்வுலகில் அவனுடைய அடையாளம். இவ்வுலகில் டெண்டுல்கர் என்ற பெயரில் எத்தனையோ பேர் பிறந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் டெண்டுல்கர் என்றதும் எமக்கு முதலில் ஞாபகத்திற்கு வருவது சச்சின் டெண்டுல்கர். ரஹ்மான் என்ற பெயரில் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஆனால் ரஹ்மான் என்றதும் எமக்கு முதலில் ஞாபகம் வருவது இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான். எனவே இப்பூமியில் பிறந்த ஒவ்வொருவருடைய அடையாளம் அவர்களுடைய பெயர்தான். எனவே நீங்களும் இவ்வுலகில் ஏனோ பிறந்தீர்கள் வாழ்ந்தீர்கள் என்று இல்லாமல் உங்களுடைய பெயரை முத்திரையிட்டு தடம் பதித்து செல்ல வேண்டும். நன்றி.